ஆனால் NDPS சட்டம், அந்த எனக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த திமுக அரசியல்வாதிகிட்ட பேசி பேசி மூளை மழுங்குது. NDPS சட்டம் யாருக்கு அதிகாரம் கொடுக்குது? அதெல்லாம் பொய் கேஸ்னு அதெல்லாம் பார்த்துக்கலானே. 5 நாள் கழித்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கப்புறம் 5 நாள் கழித்து ஒரு புது கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அது திமுக காரர் அது பின்னாடி இருக்கான். இதை விட என்னென்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு 9 பக்கத்திற்கான நோட்ஸ், அவங்களுடைய 1 மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது 9 பக்கத்துக்கான நோட்ஸ். இதை முழுவதுமாக இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம். நேற்று பேசியது, இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இதில் மிக முக்கியமானது, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்குறாங்க, இதை வந்து ஒரு 2 வருடம் தள்ளி போட முடியுமா? இன்றைக்கி வேண்டாம், 2 வருடம் தள்ளி போட்டு கச்சத்தீவை வந்து நீங்கள் தாரவாருங்க, இன்றைக்கி வேண்டாம் என்று சொல்கிறாங்க. ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதில் தெல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதில் இருந்துச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரிகள், இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும். அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் கொஞ்ச நேரம் கழித்து ஹோம் செக்ரட்டரி அம்ப்ரோஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க. அப்போ கூட கச்சத்தீவுக்கு நடுவில், குறிப்பாக அந்த ஃபிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்டரில் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் நடந்துச்சு. ஆனால் கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதில் சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்லை, சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன், இதை நான் லோக்கலில் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன், அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று, முதல் கேள்வி, அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் 1974 கச்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு. இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல 21 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறாங்க, கச்சத்தீவை மீட்டு தாருங்கள், கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று. அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை, கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன், பொலிட்டிக்கல் காரணம், அதற்காக சம்மதம் கொடுத்துவிட்டு 21 முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இது எங்களுடைய முதல் கேள்வி. அப்போனா உங்களுடைய பங்களிப்பு இதில் இருந்திருக்கு. என்னைக்கு தமிழகத்தினுடைய மீனவ சொந்தங்கள், குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில் கச்சத்தீவு கொடுத்த பிறகு இந்தியாவினுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும். இரண்டாவது, காங்கிரஸ் திமுக இருவரும் எப்பொழுதெல்லாம் சேருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவினுடைய பகுதி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக காங்கிரஸ் தனியாக இருந்தபொழுது அக்ஷாய் சின், அருணாச்சல் பிரதேசில் ஒரு பகுதி, இதையெல்லாம் காங்கிரஸ் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். திமுக சேர்ந்த பொழுது கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க. இந்திய இறையாண்மையின் மீது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறதா? இல்லை 1960 பேசின அதே பேச்சை தான் அவங்க பேச போகிறாங்களா? இதெல்லாம் இந்தியாவுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரியாக தான் பார்க்குறாங்களா என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. மூன்றாவது, இன்னைக்கு ஆழ்கடலில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. 2014க்கு முன்பு நூற்றுக்கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் 1948 குறிப்பாக இந்த ஃபைல் நோட்டிங்கில் ஆரம்ப பகுதியை பார்த்தீங்கன்னா 1948 இலங்கை முதன் முதலாக கேட்குறாங்க, கச்சத்தீவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு முதன் முதலாக டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்போ இந்திய அரசு அப்போவே யோசிக்கிறாங்க, குறிப்பாக வந்து பியூரோக்ரஸியில் மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் நாம் இலங்கையை கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணலாமா அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இலங்கையினுடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து ப்ராப்பராக இல்லை. இது 1961 10/5 ஒரு காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டிவி அவங்க ஃபைல் நோட்டிங்கில் இலங்கையினுடைய பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ரொம்ப சரியில்லாதனால இதை பற்றி நம்ம பேசுகிறது சரியாக இருக்காதுன்னு. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியா இலங்கைக்கு மட்டும் பணம் கொடுக்கல, $2.6 பில்லியன் எல்லோருக்கும் கொடுத்துருக்கின்றோம். அது குறிப்பாக நீங்கள் கொடுக்கலாம், சைனாக்காரன் கொடுப்பான். சைனாக்காரன் கொடுத்தா மறுபடியும் நம்ம எங்கே போகிறதுங்கண்ணா? அதனுடைய விளைவை நம்ம பார்த்துட்டோம். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது குறிப்பாக 2009 போரை பார்த்தோம். குறிப்பாக இலங்கையினுடைய போர்ட்டெல்லாம் சைனா கண்ட்ரோலுக்கு போனது 2014க்கு முன்பு பார்த்தோம். 2014க்கு பிறகு மோடி ஐயா போராடி இன்னைக்கு இலங்கை முழுவதுமாக இந்தியாவோடு நட்புறவில் இருக்குது. அதுக்குள்ள நான் பேச விரும்பலைங்க, அதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பேசுகிற சப்ஜெக்ட். நாங்கள்லாம் சாதாரண ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதனால் நாம் இது பேசினா சரியாக வராதுங்கண்ணா. ஆனால் நாம் இன்னைக்கு பேச வேண்டியது, கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும் என்றால் அது பண்டமாற்று முறையில் வரக்கூடாதுங்க. இதை கொடுக்குற அதை கூடிய நாம் எதுவுமே வாங்காமல் தான் கச்சத்தீவை கொடுத்தோம். இலங்கைக்கு நாம் செய்திருக்கக்கூடிய உதவி என்பது தொப்புள் கொடி உறவு. ஏன்னா இலங்கை இன்னைக்கு குறிப்பாக சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து இந்தியாவின் பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய உறுதியான எதிர்பார்ப்பு நிச்சயமாக வருகின்ற காலத்தில் அது நடக்கும் என்று நம்புகின்றேன்.
Sir, External Affairs Minister had told that 21 times they had briefed about this Katchatheevu issue in the parliament to the Congress and DMK. How do you see this impact right now, this kind of issue has come up?
Sir, I see this as a chief minister of a state blatantly and openly lying.
Knowing fully well his father ceded Katchatheevu, he was part of Madam Indira Gandhi's decision illegally without keeping Parliament in the loop. The reason I'm saying this with a lot of confidence, sir, because the Article 1 in the Constitution of India that defines the boundary of a country, and nobody can alter a boundary or include anything to a country without the Parliament's approval. That is Article 1. So in this case, without keeping Parliament, Parliament was informed by the Home Minister Swaran Singh Ji. The Parliament was just informed after the maritime agreement between India and Sri Lanka got signed. Now the cat is out of the bag, where we know the Chief Minister of Tamil Nadu then, Mr. Kalaignar Karunanidhi ji, was fully aware of it even a month before he gave his concurrence. So now after that, his son writing a letter 21 times to the Honorable External Affairs Minister, it only shows even the son wanted something to hide, which is shameful.
நான் இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
தேர்தல் ஆதாயத்துக்காக பாஜக வந்து மீனவர்களுடைய பிரச்சனை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக
ஆனால் இதில் என்ன தேர்தல் ஆதாயம்னு நான் கேட்குறேங்க. 2 ஆண்டுகளாக கச்சத்தீவு தமிழகத்தோடு இந்தியாவோடு இருக்க வேண்டும் எல்லாம் சொல்கிறோம். பொன்னாரண்ண தலைமையில் ஒரு குழு 2 ஆண்டுகளுக்கு முன்பே போய் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்க்குறாங்க. அப்போ எங்கே தேர்தல் வந்துச்சுங்கண்ணே? முதலமைச்சர் அவர்கள் கச்சத்தீவை பற்றி பேசிய பிறகு RTIல போட்டு எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்டை பொதுவெளியில் விடுறோம். இதற்கும் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தேர்தல் நேரத்தில் ஆனால் கச்சத்தீவு வரப்போகுது. இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் உண்மையை சொல்கிறோம். மக்கள் மன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளோ சீரியஸாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். நம்முடைய மீனவ சொந்தங்களுக்காக எவ்வளோ சீரியஸாக இருக்குன்னு சொல்கிறோம். அதாங்க நான் உண்மை. எனக்கு எதிர்கட்சிகள் வந்து கையை பிசைந்து கொண்டு ஒரு கட்சி ப்ராப்ளம்ல இருந்தாங்க, இன்னொரு கட்சி சொல்யூஷனில் இருக்க விருப்பம் இல்லை. நாம் என்ன சொல்கிறது? நான் உங்களை பற்றி
ஆனா பூகோளம் எங்க சுருங்கிருச்சுன்னு சொல்றீங்க. அந்த சைடு அருணாச்சலம் லடாக் போய்கிட்டே இருக்கு.
போகலையே இல்லைங்கண்ணா. அருணாச்சல் எங்கே போயிருக்கு?
சைனா கிட்டத்தட்ட 38,000 கிலோமீட்டர் உள்ள வந்துருச்சு.
லடாக் எங்கே போயிருக்கு? எங்கே போயிருக்குண்ணா? எங்கே போயிருக்கு?
சைனா கண்ட்ரோல்ல ஒரு 38,000 கிலோமீட்டர் உள்ள வந்துருக்கு.
எங்கே போயிருக்கு? எங்கே போயிருக்குண்ணா? எங்கே போயிருக்கு?
அவங்க
1960 காலகட்டத்தில் நடந்த வாரில் சைனாவோடு அக்ஷாய் சின்ன கொடுத்தோம் அஃபீஷியலாக. அதை இன்னைக்கு சைனீஸ் ஆக்குபைடு காஷ்மீர்னு பேர் வேறு வச்சுருக்கோம். அதே போல் அருணாச்சலை கொடுத்தோம். இன்றைக்கி தவாங்குள்ள ஒரு பகுதி, இன்னைக்கு தவாங்குள்ள இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தவாங்குக்கு போனாவே அங்கே இருக்கக்கூடிய சைனா பிரச்சனை பண்ணுறான். இன்றைக்கும் ஸ்டேப்பிள் விசா கொடுக்குறான். இதெல்லாம் யார் செய்ததுங்கன்னா காங்கிரஸ். அதாவது இந்தியாவுடைய வரைபடத்தை ஃபுல்லாக ஆல்டர் பண்ணி எல்லா பகுதியும் கொடுத்துருக்காங்க. நாம் வந்த பிறகு நிறைய பீக்கை கிளைம் பண்ணியிருக்கோம். இல்லீகலாக யாரெல்லாம் வந்து நம்முடைய இடத்தை, குறிப்பாக அக்ரெசிவ் சைனா பெரிய பெரிய பீக்கெல்லாம் வின்டர் காலத்தில் பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதை நம்முடைய வீரர்கள் போராடி ஒரு ஒரு இடமாக நாம் மீட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆமாம், நமக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை இருக்குது. காரணம், சைனாவும் அக்ரெசிவாக இருக்கிறாங்க, அந்த இடத்தை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நாமளும் அக்ரெசிவாக இருக்கோம், அந்த இடத்தை நமக்கு வச்சிருக்கணும், இதற்கு முன்பு பிடிச்ச இடத்தையும் எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதிகாரப்பூர்வமாக எங்கே நம்ம கொடுத்துருக்கோங்கண்ணா? சைனாவில் சொன்னாங்களா அல்லது இந்தியன் அரசு சொல்லுச்சா? வேறு யார் சொன்னாங்கண்ணா? அதனால் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுடைய எல்லை பகுதியை, குறிப்பாக காஷ்மீர் பகுதியும் அருணாச்சல் பகுதியும் சைனாவுக்கு கொடுத்திருப்பது காங்கிரஸ் தான். இன்னைக்கு காங்கிரஸ் எப்பெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ பிரச்சனை தான்.
So,
இன்னைக்கு இதெல்லாம் வெளியே வந்த பிறகு திசை மாற்றுவதற்காக காங்கிரசினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்.
but sir, one last question.
Naushad அவங்க அம்மா வந்து
யாரோ நம்மங்க மேடம்,
நௌஷாத் ரத்தினம் இந்த மாதிரி 30 பிஜேபி பீப்புள் அவங்க வீட்டுல வந்து அவரை அடிச்சிட்டாங்க.
ரத்தினபுரி வீடு போந்தார்.
இதெல்லாம் அரசியல் எப்பவுமே கொடுக்கறதாங்க. அதாவது எங்களுடைய 3 தொண்டர்கள் வாக்கு சேகரிக்க போகிறாங்க. கல்லால் அடித்து கலாட்டா பண்ணி கைது செய்து 5 நாட்கள் கழித்து இன்னைக்கு திமுக காரங்கெல்லாம் போய் அவங்க அம்மாவை கிளப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா கோயம்புத்தூருடைய அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. 5 நாட்கள் கழிச்சு, அதுவும் வந்து கல்லடிப்பட்டு எங்களுடைய தொண்டர்கள் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அப்படி யாராச்சும் போவாங்களா? எங்களுக்கு எந்த பகுதியில் செல்ல வேண்டுமோ அந்த பகுதியில் தான் போகிறோம். இத்தனை கோயம்புத்தூருக்குள்ளே இத்தனை இடத்துல போய் வாக்கு சேகரிக்கிறாங்க, எங்கேயாச்சும் பிரச்சனை வந்திருக்கா? இந்த நௌஷாத் என்கின்ற மனிதன் தானே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கான். இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது, இது நோ பவுன்ஸ் ஏரியா, இது வந்து ஒரு பர்டிகுலர் சமுதாயம் மட்டும்தான் வாழுவாங்க, இதெல்லாம் பேசியது யார்? நௌஷாத். காவல்துறை அப்போவே 2 பக்கம் விசாரிச்சாங்கல்ல, எதுக்கு நௌஷாதை கைது பண்ணாங்க? அப்போ காவல்துறை அன்னைக்கு விசாரிச்சாங்க, எலெக்ஷன் கமிஷன் அஃபீஷியல்ஸ் பாட்டுக்கு போனாங்க. ஸோ 5 நாட்கள் கழித்து புதிதாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா இதில் அரசியல் உள்நோக்கம் என்ன இருக்குது அப்படின்றதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும்.
பாஜக 5 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்றாங்க.
அண்ணே மறுபடியும் சொல்லுங்கண்ணே.
பாஜக 5 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. நௌசாத் அவங்க பேர்
அதெல்லாம் பொய் கேஸ்னே, அதெல்லாம் பார்த்துக்கலானே. 5 நாள் கழித்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கப்புறம் 5 நாள் கழித்து ஒரு புது கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அது திமுக காரர் அது பின்னாடி இருக்கான். இதை விட என்னென்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அஃபீஷியல்.
பொள்ளாச்சியில காளிங்கராயன் காம்பினேஷன் அவங்க வந்து குற்ற வழக்குல கொலை வழக்குல தொடர்புடைய ஜான் பாண்டியன் போஸ்ட் பண்ணிருக்காங்க.
2021 ஜான் பாண்டியன் அவங்க எந்த சிம்பிளில் நின்னாங்கன்னா? 2021 ஜான் பாண்டியன் அவர்கள் இரட்டை இலை சிம்பிள் எங்கே நின்னாங்க? எக்மோரில். அதற்கு முன்பு ஜான் பாண்டியன் அவர்கள் எங்கே இருந்தாங்க? இன்றைக்கே அந்த இஷ்யூவை கிளப்புறீங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடும் பொழுது இந்த பிரச்சனை எங்கே போச்சு? அன்றைக்கே யாரும் பேசலை. இன்னைக்கு 2024 ஜான் பாண்டியன் போட்டியிடும் பொழுது மட்டும் ஏன் பேசுகிறாங்க? எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சி நீங்கள் நடத்தும் பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? அக்யூட்டல் சொல்லியிருக்காங்க. எமோஷனாக கட்சி நடத்த முடியாது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பு என்ன? நாங்கள் எல்லோரையும் மதிக்கின்றோம், எல்லோரையும் சமமாக பார்க்கின்றோம். அப்போனா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை எதிர்த்து இந்த கட்சி வேலை செய்யணுமா?
2G வழக்குல மட்டும்.
சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பு அக்யூட்டல்னு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதனால் ஒரு கட்சி ஒரு தேசிய கட்சியாக நீங்கள் நடத்தும் பொழுது ஒரு சிஸ்டம் ஒரு ப்ராசஸ் தானே ஃபாலோ பண்ணும். இதே ஜான் பாண்டியன் அவர்கள் 2021 ரெட்டலை சிம்பல் நிற்கிறாங்க, அன்னைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்கள் தாமரை சிம்பல் நின்னா பிரச்சனை. இது என்னென்ன நியாயம்?
அது பாஜக அது குடும்பத்தினர்
2G வழக்கில் மட்டும் ஏற்கனவே அக்விட்டல் பண்ணி
அதுக்கு தான் நான் பதில் சொல்லியிருக்கேன். அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புப்படி தான் நாங்கள் போக முடியும். எல்லோரையும் மதிக்கின்றோம், எல்லோருக்கும் சமமாக இருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை ஒரு ஃபைனல் ஆர்டர் என்ன, அதை பொறுத்து தான் நாங்கள் முடிவெடுக்கின்றோம். அது 2021 ஒரு தன்மை, அது 2021க்கு அப்புறம் இந்த 3 வருஷத்தில் நிலைமை எதுவும் மாறலிங்கண்ணா. 2021லேயும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார், அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார். 2024லையும் தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னைக்கு அதிமுக இல்லை, அவ்வளவுதான். இந்த 3 வருஷத்துல என்ன புதுசாக மாறி இருக்கு எங்களுடைய டெசிஷன் நாங்கள் இன்னைக்கு மாத்திரக்கு?
2G வழக்கில் ராஜாவை அக்விட்டல் பண்ணிட்டாங்க. பட் அதை மட்டும் விவாத பொருளாக இது பண்ணிட்டு இருக்கீங்க. நீதிமன்றம் தான்,
இல்லைண்ணே, ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட்டில் அப்பீல் இருக்குல்ல, இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பல்ல, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஃபைனல் தீர்ப்பல்ல, ஃபைனல் தீர்ப்பல்ல.
அதான் நீதிமன்றத்தில் தான் அப்பீல்.
இதுவும் அப்பீல் போய் தான் அக்யூட்டல் ஆச்சு. இப்போ அந்த தீர்ப்புக்கு மேலே எங்கே போவீங்கன்னு நான் கேட்குறேன். இன்னைக்கு ராஜா அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு ஃபைனலாக இவர் நிரபராதின்னு சொல்லிட்டு உங்கள் வாதத்தை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அதான் ஹையஸ்ட் இந்த லேண்ட் இருக்கக்கூடிய கோர்ட். நான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை குறிப்பிடுறேன், நான் வந்து ஒரு ட்ரையல் கோர்ட்டினுடைய தீர்ப்பை குறிப்பிடல. ஏன்னா ட்ரையல் கோர்ட்டினுடைய எல்லா தீர்ப்பும் இன்னைக்கு அப்பீல் இருக்குது. இன்னைக்கு ஸ்பெஷல் சிபிஐ கோர்ட்டில் ட்ரையல் போயிட்டு இருக்கு. நான் சொல்வது இந்தியாவுடைய ஃபைனல் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஃபைனல் தீர்ப்பு. அதுக்கு மேலே அப்பீலுக்கு நான் எங்கே போவேன்னு நான் கேட்குறேங்கண்ணா.
கரூர்ல சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவர் ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகி கோயம்புத்தூர்ல வந்து ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டு அங்க அடைச்சு
யார் அடிச்சு கொண்டிருக்காங்கண்ணா?
போதை.
போதை மறுவாழ்வு.
ஆனால் ஒரு விஷயத்தை தெரியாமல் பேசக்கூடாதுங்கண்ணா, தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரம் உங்களை பார்க்கும் பொழுது பேசுகிறேன்.
கனிமொழி வந்து கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட்ல சொல்றப்ப போதை தடுப்பு மையமே வந்து மத்திய அரசு தான் இருக்குது, அவங்க கட்டுப்பாட்டுல இருக்குது, அவங்களால தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் NDPS சட்டம், அந்த எனக்கு பிரச்சனை என்னென்னா, இந்த திமுக அரசியல்வாதிகிட்ட பேசி பேசி மூளை மழுங்குது. NDPS சட்டம் யாருக்கு அதிகாரம் கொடுக்குது? ஒரு லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு அதிகாரம் கொடுக்குது. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆக்ஷன் எடுக்கலாம், டிஒஎஸ்பி ஆக்ஷன் எடுக்கலாம், சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலாம். அப்போ NDPS சட்டத்தை திருத்திடுவோமா? இந்த narcotic drugs psychotropic substances act, அந்த ட்ரக்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே சட்டம் NDPS சட்டம். அது மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதை செயல்படுத்துறதுக்கு தான் காவல்துறைக்கு இருக்கு. அதனால தான் தமிழ்நாடு அரசுலேயே காவல்துறையில் ஆன்டி ட்ரக் செல் வச்சுருக்காங்க. இல்லை கனிமொழி அவர்கள் ஏதாச்சும் உளறாங்கன்னா எப்படி அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்?
Sir.